ஏக இறைவனுடைய திருப்பெயரால் அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதேசி திருநாளில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறைக்கு சக்தி ஏற்றுதல், அப்புறம் நமக்கு சக்தி ஏற்றுதல், இப்படிப்பட்ட விஷயங்களை பார்க்க போகிறோம். இங்கே வந்து மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்களை வந்து இங்கே அதிகமாக பயன்படுத்தணும். அப்பொழுது தான் வந்து வான் சக்தியானது கீழே வந்து இறங்கும். இந்த மந்திர எந்திர தந்திர சாஸ்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், நாம் வந்து செய்யக்கூடிய பூஜை வந்து தந்திரம், அதில் பயன்படுத்தக்கூடியது எந்திரங்கள் நிறைய இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் எந்திரம், இதெல்லாம் எந்திரங்கள். இந்த எந்திரங்களை வந்து மந்திரங்கள் மூலமாக சக்தி ஏற்ற வேண்டும். இதுதான் மந்திர தந்திர எந்திர சாஸ்திரம் அப்படின்னு பேர். அதற்கு வந்து ரிசீவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சக்திகளை வந்து நாம் வந்து இந்த பூஜை அறைக்கோ அல்லது நம்மளுக்கோ அல்லது நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்திற்கோ எந்திரத்திற்கோ சக்தி இறங்க வேண்டும் என்றால் அதற்கு பக்கத்தில் அரோமா என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்கள், அதுக்காக தான் இந்த ஊதுபத்தி. அதுக்கு பக்கத்தில் இன்றைக்கி ஏகாதசி அப்படின்றதுனால பச்சை கற்பூரம், பெருமாளுக்குரிய பச்சை கற்பூரம் அவசியம் வைக்கணும். பச்சை கற்பூரம் வைக்கும் பொழுது இந்த வான் சக்தி, தெய்வீக வான் சக்திகளானது வந்து பூஜை அறையிலையும் நம்முடைய வீட்டிலையும் இறங்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது துளசி. துளசி வந்து கட்டாயம் பூஜையில் வைக்கணும். இன்னும் நிறைய பொருட்கள், இந்த மலர்கள் வந்து ஆகாய சக்தியினால தான் உருவாகுது. இந்த மலர்கள் வந்து நிறங்களும், மலர்களுடைய நிறங்களும் வாசனையும் பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதங்களில் வான் சக்தியினால் இந்த நிறங்களும் மனங்களும் உற்பத்தி செய்யப்படுகிறது இயற்கையில். அதனால் அந்த வான் சக்தியினுடைய சக்திக்குரிய பொருளை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்து இது ஸ்ரீ சக்கரத்தினுடைய மேரு சக்கரம். ஸ்ரீ சக்கரத்தினுடைய, அதாவது இந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய மேரு சக்கரம், இந்த சக்கரம் இது வந்து பூஜை அறையில் வைக்கிறது மிக மிக சக்தி வாய்ந்தது. அடுத்தது பிரமிடுகள், இதுவும் வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்தது அதாவது மண் சட்டியில் வந்து உப்பு வைக்கிறதும் அது ஒரு ஆகர்ஷண பொருள். அப்புறம் தங்கம், வெள்ளி ஆகிய காசுக்கள் ஆகர்ஷண பொருள்கள். இது வந்து சாலிக்கிராமம், இதுவும் ஆகர்ஷண பொருள். அடுத்தது இங்கே இருக்கிறது வந்து அச்சதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மஞ்சள் அரிசி வந்து அது அச்சதையும் ஒரு மகா ஆகர்ஷண பொருள். இன்னும் வந்து அடுத்தது வந்து கும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, கும்ப கலசம். இந்த கலசத்தில் வந்து காப்பர், இதுவும் அதுவும் அச்சதை, பூக்கள். அப்புறம் முக்கியமாக ரிசீவராக வந்து மாயிலையும் தேங்காயும் வைக்கணும். தேங்காய் வந்து முக்கண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று தெய்வங்களும் இதில் குடியிருக்கிறது. அப்புறம் ரிசீவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது ரிசீவர்கள், ரெண்டு ரிசீவர் தான். இந்த மாயிலையும் இது வந்து தர்பை புல் இந்த ரிசீவரில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது தர்பை புல். அப்புறம் வெட்டி வேரும் வந்து இந்த வெட்டி வேரும் வந்து ரிசீவர், இது முக்கியமான ரிசீவரு. இந்த தர்பை புல் வந்து நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் போய் பார்த்தீங்கன்னா வந்து கொடிமரத்தில் வந்து தர்பை புல் கட்டியிருப்பாங்க. தர்பை புல்லும் அடுத்தது அந்த மாயிலையும் கட்டியிருப்பாங்க. இந்த மாயிலையை பொறுத்த வரைக்கும் வாசலில் வந்து கட்டாயம் வைக்கணும். எத்தனை வாசல் இருக்குதோ அத்தனை வாசல்லையும் வைக்கணும். அந்த அப்போ வந்து அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மாயிலை வந்து வாசலில் வைக்க வேண்டியது மிக மிக முக்கியம். உள்வாசல் வெளிவாசல் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை வாசல் இருந்தாலும் அத்தனை வாசலுக்கும் வெளியிலையும் மாயிலை வைக்கணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், மகாலட்சுமி தான் முதல்ல அஷ்டலட்சுமிகள் வந்து வாசலுக்கு உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் மாயிலை இல்லைன்னா உள்ளே வர மாட்டாங்க. நீங்கள் திருப்பதியில் போய் பார்த்தீங்கன்னாலும் வாசலில் எல்லா இடங்கள்லையும் மாயிலைகள் தோரணங்கள் கட்டாயம் இருக்கும். மாயிலை தோரணம் வீடு கிரக பிரவேசம் எல்லாத்துக்கும் செய்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், மகாலட்சுமியுடைய பிரவேசம், அஷ்டலட்சுமிகள் பிரவேசம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து வாசலில் மாயிலை இருந்தால் மட்டும்தான் பிரவேசம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆகம விதிகள் வந்து திருப்பதியில் தான் வந்து அதிகமாக கடைபிடிக்கப்படுது. இந்த ஆகம விதிகள் கடைபிடிக்கிறதுனால தான் அங்கே வந்து நாம் எதை கேட்டாலும் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்ற ஃபார்முலா அங்கே வந்து செயல்படுத்தப்படுது. சாலிகிராமம் அப்புறம் எந்திரங்கள் வந்து எந்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் ரொம்ப முக்கியமான எந்திரம் வந்து ஸ்ரீசக்கரம் தான். ஸ்ரீசக்கரம் இருக்கிறதுலேயே உலகத்திலேயே உயர்வான சக்கரம் அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்ரீசக்கரம் மட்டும்தான் உலகத்தில் உயர்வானது. என்ன காரணம்னா 43 முக்கோணங்கள், ட்ரையாங்கல், 43 ட்ரையாங்கல் கொண்ட ஒரே சக்கரம் இந்த ஸ்ரீசக்கரம் தான். இதில் வந்து நிறைய ரகசியங்கள் இருக்குது. இது யாரெல்லாம் வந்து இந்த ஸ்ரீசக்கரத்தை தொடுறாங்களோ இது எது கேட்டாலும் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால் இதை வந்து ஆகம விதிகள் பவித்திரம் இப்படி சொல்லுவாங்க. அதாவது சரியான முறையில் இந்த பூஜைகள் செய்யணும், அப்படி இல்லைன்னா செய்யக்கூடாது. அதுதான் இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு இருக்கக்கூடிய. ஏன்னா இதில் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய தேவைகள், தெய்வங்கள், தேவாதி தேவர்கள், தெய்வங்கள் எல்லாமே இதில் அடக்கும். எல்லா தெய்வங்களும் இந்த ஸ்ரீசக்கரத்துக்குள்ள அடக்கும். அதனால் அடுத்தது இது வந்து இது வேறு ஒரு சிஸ்டமேட்டிக். இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் உப்பும் கற்கண்டுகளும். அதாவது உப்பு என்பது நம்முடைய உடம்புல வந்து சிறை தமனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் அப்படின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இதில் வச்சுருக்குது. இதுவும் ஸ்ரீசக்கரம் தான். ஸ்ரீசக்கரம் மிக மிக முக்கியமானது. அப்புறம் குபேரருடைய படம் வைக்கணும். முக்கியமாக வந்து விளக்கு வந்து கட்டாயம் அவசியம் வேணும். ஏன்னா இது ஜோதியினுடைய ஆரம்ப கட்டம். ஒரு பொருள் வரணும் அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல தொடக்கம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல விளக்கு எரியணும். உலகத்தில் நீங்கள் எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் ஒளி தான் வந்து முதல், நெருப்பு சக்தி தான் முதல்ல பிரதானமாக கருதப்படுகிறது. இந்த சூரியனை வணங்குறது கூட அதுதான் காரணம். ஓம் பூர் புவசுவா தஷவி துர்வரேண்யம் பர்கோ தேவசிய தீமகி தியோ யோன பிரசோதயாத் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உலகத்திலே மகாசக்தி நெருப்பு சக்தி அப்படின்றதுனால தான். அடுத்தது இது வந்து அஞ்சனக்கல். இதுவும் வந்து மிக மிக ஆகர்ஷணம் வாய்ந்த ஒரு பொருள். இது வந்து பிரமிடுகள். அடுத்தது இது வந்து மிக மிக முக்கியமானது. பாதரசத்தை வந்து கட்டுறதுக்காக, மணி கட்டுறதுக்காக வச்சுருக்குது. இவைகளெல்லாம் வந்து ஆகர்ஷணத்தில் மிக மிக சோழி, இவைகளும் மிக இம்பார்ட்டண்ட்டானது. சோழியும் மிக மிக முக்கியமானது. இது வந்து பச்சை கற்பூர குடுவை, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆகர்ஷணத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகர்ஷணம், அதாவது வான் ஆகர்ஷணத்தை செய்கிறதுல பிரமிடுகள் மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது. இதில் நிறைய வகைகள் இருக்குது, பிரமிடுகளில் நிறைய வகைகள் இருக்குது. அடுத்தது சித்த புருஷர்களை வந்து அதிகமாக வைக்கணும். எந்திரங்கள், சித்த புருஷர்கள். இது அகத்திய மகரிஷியும் திருமூல ஆசானும் இவர்களுடைய நம்மளுடைய மானசேன குருக்கள் ரெண்டு பேரும். அகத்திய மகரிஷி நமாயன் என்றோது அசசித்துக்களை ஈவார் குளிகை ஈவார் அகத்தியரை காசாயவனவர் அப்போது சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னமிட்டு மீறி செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார். அகத்தியர் தம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 ஆண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் ஸ்ரீம் கெம் திருமூலநாத சித்த சுவாமிகள் போற்றி போற்றி அப்படின்ட்டு நம்ம வந்து பூஜைகள் ஆரம்பிப்போம். இதில் மிக மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திர தந்திர எந்திரங்கள். பூஜை அறையில் முக்கியமான விஷயம் வந்து அஷ்ட கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இயமத்தில் வரும் இயமம் அப்படின்னு நியமம் இயமம் அப்படின்னு சொல்லிட்டு நியமத்தில் வரும் சௌசம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதில் வந்து எந்த சங்கல்பமும் இருக்கக்கூடாது. மனம் வந்து வெட்டவெளியாக இருக்க வேண்டும். வெட்டவெளி தன்னை உணர்ந்தார்க்கு பட்டயம் மீது கடி அப்படின்னு சொல்லிட்டு அடி வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்கிறாரு, வள்ளலார் சொல்கிறாரு. அதனால் வந்து மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு மூச்சு பயிற்சிகள் செஞ்சுக்கிட்டு நம்ம வந்து தயார் நிலையில் இருக்கணும். அப்புறம் உடல் தூய்மை, சௌசம் அப்படின்றது உடல் தூய்மை, சௌசம் சந்தோஷம் சுவாத்தியாயா அப்படின்றது தான் தெய்வீக செயல்பாட்டுக்கு உள்ளே போகிறது. இந்த மந்திரம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி மிக மிக முக்கியமானது, உலகத்திலேயே சிறந்த மந்திரமாக ராமானுஜர் சாமிகள் சொன்னது இப்போ நீங்கள் ஒழிச்சிட்டு இருக்கிற மந்திரம்தான் உலகத்திலே ஒரு மிக பெரிய புண்ணியம் செய்தவர்கள் மட்டும்தான் செய்யக்கூடிய ஓம் நமோ நாராயணாய அமைதியாகவும் உச்சரிப்பு சரியாகவும் செய்யணும். ஒரு ஒரு உச்சரிப்புக்கு கோடிக்கணக்கான நன்மைகள் இருக்குது. ஏன்னா இதுக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எல்லா பலனுமே உண்டு. உங்களுக்கு வந்து இந்த லோகம் இக இக பிற அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லோகம் நான் வாழக்கூடிய காலத்திலும் வாழ்ந்து முடித்த காலத்திலும் எல்லாத்துக்கும் கை கொடுக்கக்கூடியது இந்த மந்திரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜ சாமிகள் சொல்கிறாரு. மகான்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உண்மை யா பொய்யா அப்படின்னு பார்த்தா அவர்கள் சொன்னதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் சத்தியங்கள், அதாவது இதுக்கான மாற்று இல்லை. உண்மை அப்படின்னா பொய்ன்னு இருக்கும், ரெண்டு மாற்று இருக்கும். சத்தியத்துக்கு அசத்தியம் அப்படின்னு ஒன்று இல்லை, எல்லாமே சத்தியங்கள். அவர்களெல்லாம் மகான்கள் சொல்லி சென்ற விஷயம், சாதாரணமாக சொல்லி சென்ற விஷயங்கள்லாம் மிகப்பெரிய விஷயங்களாக இன்றைக்கி வந்து ஆன்மீகத்தில் பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்கள் இப்பொழுது நம்முடைய மெடிடேஷன் ரூம், இது என்னுடைய தியான அறை. இங்கே வந்து நம்முடைய மனத்துக்குத்தான் முக்கியமான இடம் கொடுக்கப்படுகிறது. மனதில் தான் தெய்வம் இருக்கிறோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்லர்பிறார்க்கு வாய்கோபுர வாசல் தெள்ளத்தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனேற்றும் காலா மணி விளக்கே அப்படின்னு சொன்னோம். இங்கே உள்ளே இருக்கிறது தான் எல்லாமே. உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, அதை உணர்ந்தொரு வாழ்வில் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் பாடுறாங்க. உலகத்திலேயே ஒரு சிறந்த பொருள் அப்படின்னு சொன்னால் உள்ளே இருக்கக்கூடிய தெய்வம் தான். ஓடி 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 உட்கலர்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்நாளை கழித்தவர் கோடி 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 எண்ணிருந்த கோடியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்திரப்பாடுறாரு. என்னன்னா வெளியில் போய் தேடினா அது கிடைக்காது, உள்ளேருந்து தான் ஆரம்பிக்கணும். இப்போது இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா முக்கியமான மூலப்பொருள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா துளசி பெருமாளுக்குரிய மிகவும் ஆகர்ஷணத்துக்குரிய 4448 வியாதியையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, மகா மருந்து இது வைக்கணும். அடுத்தது தர்பைப்புல் மிக மிக அவசியமானது 2. மூணாவது மாயிலை மிக மிக அவசியமானது. இந்த மூணு இல்லாமல் பூஜையே நிறைவேறாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆகம விதிகள் சொல்லப்படுது. திருப்பதியை பொறுத்த வரைக்கும் ஆகம விதிகள் 100% அப்படியே கடைபிடிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் போன உடனே எல்லா கோயில்லையும் தெய்வத்தை பார்த்துட்டு வந்துட முடியும். திருப்பதியை பொறுத்த வரைக்கும் காக்க வச்சு செய்வாங்க. என்ன காரணம்னா தெய்வங்களை வணங்குவதற்கு தெய்வ கணங்கள் வருகிறது. தெய்வங்களை வணங்குவதற்கு தெய்வ கணங்கள் வர்றதுனால அந்த இடத்துல வந்து நாம் அந்த வைப்ரேஷனுக்கு உள்ளே வந்து போகும் பொழுது நம்முடைய அழுக்குகள், கர்மாவில் இருக்கக்கூடிய அழுக்குகளை கூட எடுக்கிறதுக்கு அந்த சக்தி இருக்குது. அதனால தான் திருப்பதிக்கு போயிட்டு வந்தவங்கள திரும்ப திரும்ப அது ஈர்க்கிறதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அந்த தெய்வீக அலை வரிசையில் நாம் போய் சிக்கிக்கிறதுனால தான் அந்த தெய்வீக எண்ணங்கள் திரும்ப திரும்ப ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த மந்திரங்களையும் எந்திரங்களையும் தந்திரமாக நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வளமான வாழ்க்கையாக்கி கொள்ள வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.